நலன்களுக்கெல்லாம் ஊற்றான எங்கள் வானகத் தந்தையே, இதோ எருசலேம் ஆலயத்தில் உம் திருமகன் இயேசு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட திருவிழாவினை கொண்டாடும் இந்நாளிலே மானிட வாழ்வின் மாதிரி வடிவமாக உம் திருமகன் இயேசுவை எங்களுக்கு தந்திட்ட உமக்கு நெஞ்சார நன்றி நவல்கின்றோம். அதோடு இறைமகன் இயேசுவின் பண்புகளான இறை சித்தத்திற்கு தலைவணங்குதல், இரக்கத்தின் முகம் காட்டுதல், மனித நேயம் போற்றுதல், சமூகத்தில் ஒடுக்கப்பட்டோருக்காக குரல் கொடுத்தல், கொண்ட கொள்கையில் இறுதி வரை உறுதியாக நிலைத்திருத்தல் போன்றவற்றை எமதாக்கிட நீர்தாமே அருள் கூர்ந்தருளும். அன்பின் தகப்பனே, தியாக உள்ளத்தோடு இறைமகனையே இவ்வுலகிற்காக அர்ப்பணித்த புனித வளனாரும் தூய மரியாவும் போல நாங்களும் எம் வாழ்வின் நேரத்தையும் பொருளையும் நற்குணங்களையும் சக மனிதரின் நலனுக்காகவும் படைத்தவராம் உமது சேவைகளுக்காகவும் அர்ப்பணம் செய்திட நீர்தாமே எம்மை தூண்டியருளும். ஆமேன்.